நீங்கள் கேட்கவிருப்பது Paachi. எழுதியவர் A. Madhavan. ஒலிவடிவில் வழங்குபவர் Balaji வேணுகோபால். Paachi செத்துப்போனாள். வாழ்வு அனித்தியம் என்று சொல்வார்கள். அது உண்மைதான். Paachi செத்துப்போவாள் என்று கனவில் கூட நினைத்ததில்லை. மனத்தால் தீண்டிக்கூட பார்க்காத ஒரு பயங்கரம் நிகழ்ந்திருக்கிறது. Paachi செத்துப்போனாள். நாணுவிற்கு எல்லாவற்றின் பேரிலும் வெறுப்பாக இருந்தது. ச்ச, என்ன வேண்டி கிடக்கிறது? போச்சு, எல்லாம் போச்சு. கடைத்தெரு முழுக்க சூன்யமாக கிடக்கிறது. இன்னும் நன்றாக விடியவில்லை. தேங்காய் மட்டை ஏற்றிய வண்டிகள் எறும்பு பட்டாளம் போல நீளமாக ஊர்ந்து செல்கின்றன. சக்கரங்கள் அச்சுக்கோலில் டக்கு டக்கு என்று மோதிக்கொள்ளும் சத்தம் தொலைவரை நீளக் கேட்கிறது. சாலையில் கடைகள் ஒன்றுமே திறக்கவில்லை. அப்புவின் புட்டுக்கடை மட்டும் திறந்து வாசலில் தண்ணீர் தெளித்து விட்டு போனான் பையன். உள்ளே சாயாத்தட்டில் கரண்டி மோதுவதும் பாய்லரின் உள்ளே கறிவெடிக்கும் சத்தமும் கேட்கிறது. Paachi செத்துப்போன விஷயம் யாருக்காவது தெரிந்திருக்குமோ? தெரிந்திருந்தாலும் யாருக்கென்ன? நாணுவிற்கு மனசு இருப்பு கொள்ளவில்லை. நேற்று இரவு இரண்டாவது ஆட்டம் சினிமா விட்டு ஆட்கள் போகும்போதெல்லாம் கூட Paachi சுறுசுறுப்போடு தான் இருந்தாள். அதற்கு பிறகு என்ன நடந்துவிட்டது? சந்து பொந்துகளிலிருந்து ஏதாவது விஷப்பூச்சி தீண்டியிருக்குமோ? ராத்திரி லாரியிலோ மோட்டரிலோ அப்படி இருக்குமோவென்றால் அதற்கான ஊமை காயம் கூட பாச்சியின் உடம்பில் இல்லை. என்ன மறிமாயமோ? விடியற்காலம் பார்த்தபோது Paachi காலை பரப்பி நாக்கையும் துருத்தி கொண்டு செத்து கிடக்கிறது. நாணுவிற்கு நெஞ்சை வலிப்பது போலிருந்தது. இப்படி திடுதிப்பென்ற அவஸ்தையில் விட்டுவிட்டு போய்விட்டாளே, இனி என்ன இருக்கிறது? ஒன்றுமே இல்லை.
Sample complete. Ready to continue?